எத்தனை பேர் நம்புறீங்க? என் மேல கர்த்தருடைய வெளிச்சம், என் மேல கர்த்தருடைய வெளிச்சம், என் மேல கர்த்தருடைய வெளிச்சம். நடு பகலிலும் நடு ராத்திரியிலும் நடு ஜாமத்திலையும் சொல்றல, ஐயா இரவு வந்தாவே பயமா இருக்குது, ஐயா பொழுது விழுந்தாவே பயமா இருக்குது, பொழுது போனாவே பயமா இருக்குது, என்ன நடக்கும், என்ன ஆகும், என் பிள்ளைகளுக்கு என்ன நடக்கும், என் குடும்பத்துல என்ன ஆகும், எதை என்னை எதை வந்து மேற்கொள்ளும் என்று பயம். அந்த பயம் இப்போது கர்த்தர் அந்த பயத்தை மாற்றி நித்திய வெளிச்சத்தை நான் கொடுக்கிறேன். நடு பகல் வரைக்கும் அந்த நித்திய வெளிச்சம், நடு பகல் வரைக்கும் அந்த நித்திய வெளிச்சம், நடு ராத்திரி வரைக்கும் அந்த நித்திய வெளிச்சம், நடு ஜாமம் வரைக்கும் அந்த நித்திய வெளிச்சம், உன் நடுவுல அந்த நித்திய வெளிச்சம், உன் குடும்பத்துக்கு நடுவுல அந்த நித்திய வெளிச்சத்தை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இந்த ஏழாவது மாதத்துல அந்த நித்திய வெளிச்சத்துக்குள்ள நட, அந்த நித்திய வெளிச்சத்தோடு புறப்பட்டு போ, அந்த நித்திய வெளிச்சத்தோடு கடந்து போ. அந்த நித்திய வெளிச்சத்தோடு நீ வீட்டுக்குள்ள போகும்போது உன் இருள் வெளிச்சமாய் மாறட்டும்.